வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம மாரிஸ் கிச்சன்ல இறால் பிரியாணி செய்ய போறேன். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க.
கேஸை பற்ற வச்சுக்கோங்க. பிரியாணி செய்யறதுக்கு பிரியாணி சட்டியை போட்டுக்கோங்க. நூற்றி ஐம்பது கிராம் ரீஃபண்ட் ஆயில் ஊற்றிக்கங்க. முக்கால் கிலோ அரிசிக்கு நாலு லவங்கம், ஜாதிபத்திரி, சோம்பு, ரெண்டு ஏலக்காய் இதெல்லாம் போட்டு தாளிச்சிக்கோங்க. முந்நூறு கிராம் வெங்காயம் பொடியை நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் இதில் போட்டுருவோம். போட்டு நல்லா பொன்னிறமாக பொரித்து எடுத்துருவோம். நல்லா பொ நல்லா பொன்னிறம் வரணுங்க. இந்த இந்த பதத்துக்கு வரணும். கொத்தமல்லி ஒரு கப்பு பொடியை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இதில் போட்டுருவோம். ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுங்க. ஒரு ஆறு பச்சை மிளகாய், ஒரு புடி புதினா இதில் போட்டு நல்லா வதக்கிடுவோம். எண்ணெயிலே நல்லா வதக்கணுங்க. கார மிளகாத்தூள், வெறும் மிளகா வத்தலுங்க ரெண்டு ஸ்பூனு. முந்நூறு கிராம் தக்காளி நல்லா போட்டு பிரட்டிக்குங்க. தக்காளி நல்லா குழையிற மாதிரி இருக்கணுங்க. இந்த ஸ்டேஜில் நூற்றி ஐம்பது கிராம் தயிர் ஊற்றிக்குங்க. முக்கால் கிலோ அரிசிக்கு நூற்றி ஐம்பது கிராம் தயிர் நல்லா ஊற்றி இந்த மாதிரி இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வர மாதிரி நல்லா வதக்கி எடுத்துடணுங்க. வதக்கி எடுத்துகிட்டு தேவையான அளவு உப்பு போட்டுக்குங்க. உப்பு போட்டு நல்லா பிரட்டி விடுங்க. கொதித்து வரும்போதே உங்களுக்கு தெரியும், நல்லா இந்த பதத்துக்கு இருந்தால் தக்காளியெல்லாம் நல்லா குழஞ்சிருக்கணும். ஒரு கப்புக்கு ரெண்டு கப்பு தண்ணிங்க பாஸ்மதி ரைஸுக்கு. ஏன்னா குக்கரில் வைக்கிறதா இருந்தால் ஒன்றுக்கு ஒன்றரை ஊற்றணும். இது பாத்திரத்தில் வைக்கிறதா இருந்தால் ஒன்றுக்கு ரெண்டு ஊற்றணும். நாலு கப்பு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விடுங்க. கொஞ்சம் நேரம் மூடி போட்டு மூடிடுங்க. நல்லா தண்ணி சல சலன்னு நல்லா கொதிக்கட்டும். இந்த தண்ணி கொதிக்கிற நேரத்தில் இறால் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேங்க. அரை கிலோ இறால் இதை எடுத்து இதில் போட்டுருவோம். தண்ணி கொதிக்கும்போது இந்த இறாலை எடுத்து போட்டுருவோம். போட்டு நல்லா கொதிக்க விடுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த இறாலை போட்டு நல்லா கொதிக்க விடணும். அவ்வளோதாங்க. ஒரு பெரட்டு பெரட்டிட்டு இப்போ நம்ம கழுவி வச்சுருக்கிற அரிசி எடுத்து அப்படியே தண்ணி எடுத்துகிட்டு பொறுமையாக எடுத்துகிட்டு கொட்டிடுங்க. முக்கால் கிலோ அரிசிங்க. முக்கால் கிலோ அரிசி, அரை கிலோ இறால். இந்த டம் போடுற நேரத்தில் கொஞ்சம் புதினா மேலே போட்டுக்குப்போம். இப்போ இந்த நேரத்தில் நல்லா கிண்டி விட்டு பார்ப்போம். கிண்டி விட்டு தண்ணியும் ச ரைஸும் ஒரே சரியாக இருக்கணும். இந்த இந்த மாதிரி கிண்டும்போது தண்ணி தெரியாத இருக்கணும். இந்த நேரத்தில் கொஞ்சம் நேரம் வச்சுருங்க. வச்சு திறந்து பாருங்கள். இப்போ லைட்டாக ஒரு கிண்டு கிண்டி விடுங்க. ஒரு பெரட்டல் அப்படி அந்த சா ரைஸையும் இது ஒன்றா சேர மாதிரி சேர்ந்து ஒரு பெரட்டு பெரட்டிட்டு அவ்வளோதான். இந்த பதத்தில் இருக்கும்போது இந்த பாருங்கள், தண்ணி தெரியாத இருக்கா? இந்த நேரத்தில் நல்லா ஸ்லோ பண்ணிவிட்டு டம் போட்டுருங்க. டம் கரெக்டாக ஒரு பத்து நிமிஷம் டம் போட்டு திறந்து பார்த்தீங்கன்னா நல்லா உதிரி உதிரியான இறால் பிரியாணி ரெடி. நல்லா உதிரி உதிரியாக இங்கே பார்த்தீங்களா, அப்படியே திறந்து பெரட்டி விடுங்க. இந்த டம்மு உடைக்கிறது, இந்த ரைஸ் எப்படி பெரட்டி விட்டிங்கன்னா டம்மு உடஞ்சிரும். உடஞ்சதுக்கப்புறம் அவ்வளோதான், சூப்பராக. இந்த பாருங்கள், தட்டில் போட்டு காட்டுறேன் எப்படி இருக்குது பாருங்கள். உதிரி உதிரியாக நல்லா ஜம்முன்னு இருக்கும் பிரியாணி.
அவ்வளோதாங்க, இறால் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. வாங்க மக்களே சாப்பிடலாம்.